அருட்பெருஞ்ஜோதி. இங்கே வள்ளலார் தொண்டு நிறுவனத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தர்மசாலை விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற அல்லது எல்லாவற்றையும் முன்னிருந்து நடத்தி கொண்டிருக்கின்ற தாமோ எழிலரசன் ஐயா அவர்களே, மாணிக்கம் ஐயா அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற ராஜேந்திரன் ஐயா அவர்களே, சிறப்பு சொற்பொழிவாற்றிய மரியாதைக்குரிய முனைவர் ஆதிரா முல்லை அவர்களே, தொடக்க உரையாற்றியிருக்கின்ற சகோதரி மொழியரசி அசோகன் அம்மையார் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரது திருப்பாதங்களையும் வள்ளல் பெருமான் திருப்பாதங்களாக நினைந்து தொட்டு வணங்கி எனக்கு இட்ட பணியை செய்ய விழைகிறேன். நம்முடைய முனைவர் ஆதிரா முல்லை அவர்கள் மிக அருமையான ஒரு சொற்பொழிவினை நிகழ்த்தினார்கள். அரசியல் பேச மாட்டேன் பேச மாட்டேன் என்று முழுக்க முழுக்க அரசியலையே பேசினார்கள். ஆனால் அது இன்றைக்கு தேவையான அரசியலாக இருக்கிறது. அவரது அந்த அரசியல்ல உள்ள கிழக்கையும் நம்ம ரகசியமா உணர்ந்துகிறதுக்கும் முடிஞ்சது. அதனால அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி அந்த எங்க சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்றத வள்ளலாருடைய கொள்கை வழி நின்று அந்த பாடல் வழியாகவே நமக்கு ரொம்ப அழகா எடுத்து சொன்னாங்க. நம்முடைய உடல்ல நடக்கிற மாற்றத்துக்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்ம சாப்பிடுற சாப்பாடு தான். நீங்க அம்மா சொன்னாங்க பாருங்க, ரசம் வச்ச கதை, அது மாதிரி யா சாப்பாடை வந்து ரொம்ப நல்ல உணர்வோட செய்து கொடுத்தாங்கன்னா அந்த உணர்வு சாப்பிடுறவருக்கு வரும். இல்ல ரொம்ப கடுகடுன்னு வச்சு சாப்பாடு செய்து கொடுத்தாங்கன்னா அவரு கடுகடுன்னு தான் இருப்பாரு. அது வந்து இயல்பு. அப்ப சாப்பாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் வள்ளல் பெருமான் வந்து இந்த சாப்பாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். இன்னொன்னு சொன்னாங்க, தொண்டு உள்ளம் இல்லாதவர்கள் செய்யற சாப்பாட்டை சாப்பிடவே கூடாதுன்னு வள்ளல் பெருமான் சொல்றாருன்னு சொல்றாங்க. அப்ப தொண்டு உள்ளம் யாருக்கு இருக்குதுன்னா சுத்த சன்மார்க்கிகளுக்கு மட்டும்தான். அவங்க செய்து கொடுக்கிற சாப்பாடு அவ்வளவு சிறப்பானது. ஏன்னா இதுல இவருக்கு கொடுக்க கூடாது, அவருக்கு கொடுக்க கூடாது, இவர் இந்த ஜாதி, அவர் அந்த ஜாதி, இவர் ஆண், இவர் பெண்ணு, இவர் தீண்டத்தகாதவர், இப்படி எல்லாம் பார்க்காம பொதுவா கொடுக்கிற விஷயம் எங்க இருக்குதுன்னா சன்மார்க்க சங்கத்துல மட்டும்தான். வேற எங்கேயும் பொதுவா கொடுக்கறது இல்லை. அதனாலதான் வள்ளல் பெருமான் ஞான சபையில போட்டிருப்பாரு, புலை கொலை தவிர்த்தோர் மட்டுமே உள்ளே புகுதல் வேண்டும் அங்க எழுதியிருப்பாரு. ஆனா தர்மசாலையில அப்படி எந்த வாசமும் இல்லை, யாரு வேணாலும் வந்து சாப்பிடலாம். அப்ப அந்த பண்பு நமக்கு வந்து வேணும்ன்றதுதான் அதை வச்சு நம்ம எல்லா இடத்துக்கும் கொண்டு போயிருக்கோம். அத தர்மசாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியன்றத ரொம்ப அழகா எடுத்து சொன்னாங்க. அதுல பகல் இரவு அப்படின்றத பத்தி சொல்லுவாங்க. ரெண்டு பாடல் நம்ம அனுபவ மாலைன்னு ஒரு பாடல் இருக்கு. மாலை அதை வந்து அம்மா வந்து தொட்டு காட்டினாங்க. அனுபவ மாலையில இருக்குன்னா அவங்க முழுமையா சொல்லல. மாலையிலே உலகியலார் மகிழ்னரோடு கலத்தல் வழக்கம் அது கண்டனன். நீ மணவாளருடனே காலையிலே கலப்பதற்கிங்கனை புறம்போ என்றாய் கண்டிலன். ஈ அதிசயம் என்று உரையேல் என் தோழி, ஓலையிலே பொறித்ததை நீ உள்ளத்தே கருதி உழல்கின்றாய். இந்த ஓலையிலே இருக்குன்னா ஏற்கனவே இருக்கிற சாஸ்திரம், சம்பிரதாயம், வேதம், இந்த கன்றாவி எல்லாம் இருக்குது. இதுல இருக்கிறதெல்லாம் நினைச்சுக்கின்னு நீ வந்து ரொம்ப வேற மாதிரி மாத்தி நினைச்சுக்கின்னு இருக்கிற. கடவுள் அருளை பெறுவதற்கு பகல் நேரம் தான். பகல் நேரம்ன்றதுக்கு இன்னொரு பொருள் என்னன்னா அறிவுடைமைன்னு பேர். இரவுன்னா அறியாமைன்னு பேர். அப்ப அறிவுடைமை ஞானம் பெற்றால்தான் அருள் பெறும். அதைத்தான் வள்ளல் பெருமான் சொல்றார். இங்க பகல் இரவுன்றது ஏதோ ஆறு மணிக்கு மேல இரவு, ஆறு மணிக்கு முன்னாடி பகல் கணக்குல வள்ளலார் சொல்ல. அப்போ ஞானம் பெற்ற தன்மை எப்பொழுது இருக்கிறதோ அப்பொழுது நமக்கு அருள் கிடைக்கும். ஞானம் இல்லைன்னா ஞானத்தை தேடிதான் அதற்கு பிறகு அருளை பெறணும். அப்ப இரவும் பகலும் என்பது அறியாமையும் அறிவுடைமையும் என்பதை வள்ளல் பெருமான் சொல்லுவார். இதுல இன்னொரு கருத்தை சொல்றாரு. ஓலையிலே பொறித்ததை நீ உன் உள்ளத்தே கருதி உழல்கின்றாய். இந்த ஓலையில ஏற்கனவே இருந்த, அதனால்தான் கற்றதெல்லாம் வீணே அப்படின்னு வள்ளல் பெருமான் சொன்னதுக்கு காரணமே என்னன்னா, ஏற்கனவே உண்மையை சொல்லல, வேதம் உட்பட அது உண்மையை உரைக்கவில்லை, இறைவனை புறங்கவிய சொல்லவில்லை, அதனால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. புறம் கவிய இறைவனை எங்கெங்கே சொல்லி இருக்கிறதோ அதை மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வள்ளல் பெருமான் ரொம்ப தெளிவா நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். வேறுபதேசத்துல பாத்தீங்கன்னா கடவுளை புறம் கவிய சொல்லாத எதையும் ஏத்துக்கிறது இல்லை வள்ளல் பெருமான். அதனாலதான் வேதத்தையும் ஏத்துக்கிறது இல்லை. அதுல உன் உள்ளத்தே கருதி உழல்கின்றாய், ஆதலில் இவ்வுளவு அறியாய், தருமச்சாலையிலே சமரச சன்மார்க்கம் தனிலே சற்று இருந்தாய் எனில் இதனை உற்றுணர்வாய் காணி. நீங்க கொஞ்ச நேரம் சன்மார்க்க சங்கத்திலையும் தர்மசாலையிலையும் இருந்தா இந்த உளவை தெரிந்துக்கலாம். இந்த உளவு எது? கடவுள் அருளை பெறுவதற்கு ஒரு ரகசிய தகவல் இருக்கு. இதை செய்தால் கடவுள் அருளை பெறலாம். அதற்கு என்ன பொருள்னா தர்மசாலை தான். தர்மசாலைன்றது எதனுடைய குறியீடுனா ஜீவகாருண்யத்தின் குறியீடு தர்மசாலை. அப்ப ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், தர்மசாலையில அந்த பணியை செய்தால், ஜீவகாருண்ய பணியை செய்தால் நாம் அருளை பெற்றுக் கொள்ள முடியும். இந்த உளவு எங்க கிடைக்கும்னா, இந்த ரகசிய தகவல் எங்க கிடைக்கும்னா, சமரச சன்மார்க்கம் தனிலே சற்று இருந்தாயெனில் இதனை உற்றுணர்வாய் தானே. இதுல கொஞ்சம் இதுல இந்த பக்கம் வந்துட்டாவே அவங்களுக்கு இது புரிஞ்சும். அப்ப இந்த உளவு தான் இதற்கு முந்தைய ஞானிகள் சொல்லாத உளவு, இதற்கு முந்தைய ஞானிகளுக்கு கடவுள் உணர்த்தாத உளவு. இந்த உளவைத்தான் வள்ளல் பெருமான் சாப்பாட்டுல வைக்கிறார் விஷயத்தை. இங்க ட்விஸ்ட் எங்க இருக்குதுன்னா சாப்பாட்டுல. நாம சாப்பிடுற சாப்பாடு நாம் பிறருக்கு கொடுக்கின்ற சாப்பாடு. அப்ப வள்ளல் பெருமான் எப்படி இருக்கிறாரு? கருங்குழி இருக்குது, தர்மசாலை இருக்கிறது, ஞான சபை இருக்கு, அடுத்தது சித்தி வளாகம். இதுதான் அருள் பெற்ற இடம் சித்தி வளாகம். அப்ப கருங்குழி என்பது நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகியல் சமாச்சாரம். இதிலிருந்து நம்ம மேட்டுக்குப்பம் என்ற சித்தி வளாகத்துக்கு போனோம். மேட்டுக்குப்பம் என்பது உயர்ந்த இடம், இறைவன் இருக்கின்ற இடம். அந்த இடத்தை நம்ம அடைந்தால் இறைவனே நம்மோடு இணைந்து கொள்வான். அப்ப அதை உணர்ந்து கொள்வதற்கு மேட்டுக்குப்பம் போகணும். நீங்க கருங்குழியிலிருந்து நீங்க நடைமுறையில பாத்தீங்கன்னா வடலூர் பக்கத்துல கருங்குழியிலிருந்து மேட்டுக்குப்பத்துக்கு ரொம்ப பக்கம், நடந்தே போயிடலாம். ஆனா வள்ளல் பெருமான் எப்படி போறாரு? வடலூர் வழியா இப்படி சுத்தின்னு போறாரு. ஏன்னா அப்படி போனாதான் அருளையே பெற முடியும். அப்ப நீங்க கருங்குழியிலிருந்து மேல ஏறணும். மேட்டுக்குப்பத்துக்கு போறதுக்கு குழியிலே இருந்தா என்னைக்கு போறது? மேட்டுக்குப்பத்துக்கு ஏற முடியாது. அப்ப மேல ஏறுறதுக்கு ஒரு கருவி வேணும், அதுதான் ஜீவகாருண்யம். அததான் வடலூர்ல முத முதல்ல வள்ளல் பெருமான் தர்மசாலையை உருவாக்குறார். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல. நீங்க குழியிலிருந்து மேல ஏறணும், முதல்ல கருங்குழியிலிருந்து மேல ஏறணும். அதுக்கு வடலூர்ல தர்மசாலை. அந்த தர்மசாலையில நம்ம வந்து நாம நிறைவா ரொம்ப அருளாளர்களால் செய்யப்பட்ட உணவு, தொண்டு உள்ளம் கொண்டவர்கள் செய்த உணவு, அதை சாப்பிட்டோம்னா ஞான வேட்கை நமக்கு வரும். அதனால்தான் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல தர்மசாலையை உருவாக்கி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல ஞான சபையை கட்டுவார். அப்ப ஞான சபையை மேட்டுக்குப்பத்துல இருந்தவாறே கட்டுவார். மேட்டுக்குப்பத்துக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுலேயே மேட்டுக்குப்பம் போயிடுவாரு. ஆனா உண்மையாக மேட்டுக்குப்பத்தை அடையிறது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலுன்னு வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல தர்மசாலையை உருவாக்கி இந்த ஜீவகாருண்ய பணியை செய்தால் நமக்கு அகம் குளிர்ந்து அதற்கு பிறகு ஞானத்தை தேட வேண்டியிருக்கும். அப்ப ஞானத்தை தேடினாதான் நிறைவா நமக்குள்ள அது நிறைஞ்சிருக்கும். இல்லைன்னா அறகுறையா கேட்டுட்டு புரிஞ்சிக்காம போயிடும். அதனாலதான் ஞான சபையை கட்டுவதற்கு முன்பாக தர்மசாலை தர்மசாலையை கட்டினதுக்கு காரணமே நாம் நிறைவா அந்த ஞானத்தை உயிர் உய்வதற்கு அடைவதற்கு நம்மை நாமே தயார் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் தர்மசாலைய முதல்ல கட்டிப்பார். அதே மாதிரி தர்மசாலைக்கு நீங்க பாத்தீங்கன்னா வள்ளலாருக்கு அப்போ காய்கறி இல்ல, காய்கறி வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இவங்க சொல்லி ஏற்பாடு பண்ணி பண்ருட்டியில இருந்து காய்கறிய வர வைக்கிறாங்க. அப்புறம் வள்ளலார் அங்க போறார், பண்ருட்டிக்கு போறாரு. ஐயா போன மாசம் வாங்கின காய்கறிக்கு காசு வேணும் அப்படின்னு. அவர்கிட்ட எப்பவுமே கையில காசெல்லாம் வச்சிருக்க மாட்டாரு. உடனே அந்த கடையில, அந்த காய்கறி கடையில ஒரு ஆணி இருந்திருக்கு. அதை போய் ஆட்டிருக்கிறாரு, அது ஆணி இருக்கு. அந்த ஆணியை எடுத்து கொஞ்ச நேரம் கையில வச்சு அது தங்கமாயிடும். அதை அப்படியே அந்த காய்கறி கடைக்காரருக்கு கொடுத்துருவாரு, இதை வச்சுக்க, ஆனா இப்படிதான் நான் தங்கம் செய்து கொடுத்தேன்னு வெளியில எதுக்கும் சொல்லின்னு இருக்காங்க ஐயான்னா. அவர் அவரை சுத்தி இருந்த ஆட்கள் பூரா தங்கம் செய்யறது எப்படின்னு கத்துக்கிறதுக்காகவே தான், அருள் பெறறதுக்கு யாரும் கூடவே இல்லை. தங்கம் செய்யறது எப்படின்னு அவர் தான். அதனாலதான் வள்ளல் பெருமான் சொல்லுவாரு, ரொம்ப அருமையான ஒரு பாடல் மூலமா சொல்லுவார். அது என்னன்னா, நெஞ்சறிவுறுத்தல்ல வரும் அந்த பாடல். இச்சையிலார் இட்ட மலம் பட்டவிடம் எல்லாம் பொன்னாம் என்றால் இட்டமதை விட்டற்கு இசைந்திலையே. நீங்க இதுல வந்து ஒரு இச்சையை வச்சிருக்க கூடாது. தங்கம் செய்திடணும், அதுல பணக்காரன் ஆயிடணும் அப்படின்னு இந்த வேட்கை இருந்ததுன்னா அவங்களுக்கு எந்த எந்த விதத்திலையும் அவங்களுக்கு தங்கம் செய்யற ஆற்றல் வராது. நெஞ்சது அறிவுறுத்தல் இந்த பாடல் இருக்கும். ஆனால் இச்சை இல்லாதவர்கள் இருக்கிறாங்கல்ல, இப்ப வள்ளலார் போன்றவர்கள் அங்க போறாரு, அவருக்கு பணம் கொடுக்கணும், கையில காசு இல்ல, ஆணியே தங்கமாக்கி கொடுத்துட்டாரு. ஆனா அதே வள்ளலார் அவங்க அண்ணன் போறாரு, இங்க சபாபதி பிள்ளை சென்னையில இருக்கிறார். அவர்கிட்ட எல்லாரும் சொல்றாங்க, ஐயா சபாபதி பிள்ளை நீ ஏயா இங்கெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிற, அங்க உன் தம்பி வந்து எண்பது காணிய வச்சுக்கின்னு ஆண்டுன்னு இருக்கிறான், அவனுக்கு எவ்வளவு நிலம் தெரியுமா, எண்பது காணி நிலம், நீ போனீங்கன்னா உனக்கு ஒரு அஞ்சு ஏக்கர், உன் தங்கச்சிங்களுக்கு ஆளுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு ஏக்கர், உன் தம்பி பரசுராமனுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர், ஒரு இருபது ஏக்கர் எழுதி கொடுத்துருவான், நீ அங்க போனீங்கன்னா வளமா இருக்கலாம் அப்படின்னு போய் அவர்கிட்ட நீ உன் கஷ்டத்தை சொல்லு, அவர் வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு. உடனே சபாபதி பிள்ளை, ஐயா அவங்க கிட்ட போக வேணாம்னு தான் தோணுது, ஏன்னா அவங்க போனா அதுக்கப்புறம் வந்து திரும்பி கூட பார்க்கல நம்மள, நம்ம போய் எதுக்கு அங்க போய் போ போகணும்னு அவங்க சபாபதி பிள்ளை சொல்லுவார், அவங்க பெரிய அண்ணன். அப்போ எல்லாரும் கம்பல் பண்ணி அவர் அனுப்புறாங்க வடலூருக்கு. அப்போ வடலூருக்கு போய் கேக்குறாரு, ஐயா கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, ஏதாவது கொஞ்சம் உதவி பண்ணா பரவாயில்ல, ஏன்னா எண்பது காணி நிலமா வச்சிருக்கிறியாம, எங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் கொடுத்தா நல்லா இருக்குமே, நாங்க ஏதாவது உழுது உழுது பொழைச்சிக்குமே அப்படின்னு. அவர் சொன்னாராம், இது எதுவும் எனக்கு எனக்கு சொந்தமானது கிடையாது, இது எல்லாம் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருக்கு சொந்தமானது, இதை நான் எப்படி உனக்கு எடுத்து கொடுக்கறது, அதெல்லாம் முடியாது. ஆனா உனக்கு இதெல்லாம் நான் எல்லாவற்றையும் எப்படி நான் விட்டு விட்டு இங்க இருக்கிறேனோ அதே மாதிரி எல்லாவற்றையும் விட்டுட்டு நீங்க வந்துருன்னு அவங்க அண்ணன் கிட்ட சொல்லியிருக்காரு எல்லாவற்றையும். அப்ப அவருக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, சொந்த அண்ணன் தம்பிக்கும் தான் கிடையாது. ஆனா காய்கறி கடைக்காரனுக்கு ஒரு ஆணியை எடுத்து தங்கமாக்கி கொடுத்தவருக்கு இத வந்து அவருக்கு அண்ணனுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம்ல, அது அது வந்து சுயநலம் ஆயிடும். அப்படி சுயநலத்தோட வள்ளலாரே பண்ணாலும் அது தங்கம் ஆயிட்டார். அததான் வள்ளல் பெருமான் உணர்கிறார். அப்ப சொந்தமாக இருந்தாலும் சொந்த ஜாதியாகவே இருந்தாலும் நீங்க அதான் இன்னைக்கு வள்ளலார வச்சுக்கின்னு ஜாதியை வச்சுக்கின்னு நம்ம போச்சுன்னு இருக்கிற ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா வள்ளல் பெருமான் சொந்த ஜாதி சொந்த அண்ணனுக்கே கூட நம்ம உலகியல்ல பார்க்கலாம், என்னங்க அண்ணனுக்கு உதவாத ஒரு தம்பியா அப்படின்னா. ஆனா நீங்க அதோட நம்ம வள்ளலார அப்படி சுருக்கிட முடியாது. அதன அதனாலதான் இச்சையில்லா இட்ட மலம் பட்ட இடமெல்லாம் பொன்னாம், அதனால் இட்டமதை விட்டற்கு இசைந்திலையே அப்படின்னு. அந்த இஷ்டம் அதுல இருக்கிறதுல வேட்கை, அதுல அந்த வேட்கையை விட்டாதான் அது தங்கமாகும். ஆனா கடைசி வரைக்கும் ஆகல. அது அதே மாதிரிதான் இன்னைக்கும் பண்ருட்டியில ஒரு பாய் தைப்பூசத்தன்னைக்கு மூணு டன் காய்கறியை லாரியில கொண்டு வந்து இறக்கி போவார். ஒவ்வொரு தைப்பூசத்தன்னைக்கும் ஒரு இஸ்லாமியர் பண்ருட்டியில இருந்து இறக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு பாடல்ல, இந்த பாடல் அம்மா சொன்ன பாடல்ல ஒரு விஷயம் நல்லா இருக்கு. காலையே என்றனிக்கே கிடைத்த பெரும்பொருளே களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவையெல்லாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே. இப்ப அருளை பெறறதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறாங்க. எது? மேலையில மேல் உலகத்துல புண்ணியம் பண்ணியிருந்தா இந்த உலகத்துல நமக்கு அருள் கிடைக்கும். அதே மாதிரி இம்மையில இந்த பிறவியில நன்மை செய்தா நமக்கு அருள் கிடைக்கிறது. ஒருமையிலே ஒரே குறிக்கோளோடு, அது வந்து தியானத்தை குறிக்கும். கடவுள் நினைப்போட ஒருமை. இந்த இடத்துல இருந்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை கிடையாது. இந்த இடத்துல ஒருமை இல்லைன்னா ஒரே தன்மையோடு இறைவனை ஒரே எண்ணத்தோடு சிந்திப்பது, அது வந்து தியானம். ஒருமையிலே தவத்தால் தியானம் தவம். பழைய போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம், இந்த ஜென்மத்துல பண்ண புண்ணியம், இதெல்லாம் விட மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனை பெரும் பயனாம் விளைவையெல்லாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதி. அப்ப இது எதுவுமே இல்லாம வெறும் ஜீவகாருண்யம் மட்டுமே பண்ணாலே ஒரு பகலில் அந்த ஞானத்தை அடைந்து விட்டால் ஒரு பகலில் இந்த அருளை பெற்றுவிட முடியும். அததான் வள்ளல் பெருமான் தியானம் தவம் இது எதுவும் வேணாம். அப்ப வள்ளல் பெருமான் எதை வேணாம்னு எதுக்கு சொல்றாருன்னா அதுக்கு ஒரு மாற்றம் கொடுத்துட்டாரு. வழிபாடு வேணான்றாரு. எந்த வழிபாட்டை வேணான்றாரு? ஒரு உரு உடுக்க அடிச்சுக்கிறது, தபேலா அடிக்கிறது, அந்த வழிபாடு இந்த வழிபாடு, ஆரவாரத்தோடு கூடிய வழிபாடு வேணான்றாரு. ஆனா அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் உண்மையான ஜீவகாருண்யமே உண்மையான வழிபாடு. அப்ப வழிபாட்டிற்கு மாற்று கொடுத்துருவாரு, கடவுளுக்கு மாற்று கொடுத்துருவாரு. கடவுள் ஒளியாக இருக்கிறார், தகர விளக்குல வச்சுக்கினா போதும், எளிமைப்படுத்துவார் எல்லாத்தையும். அப்ப இந்த தவம் தியானத்திற்கும் ஒரு மாற்று எதுனா ஜீவகாருண்யம் மட்டும்தான் என்பதை ரொம்ப தெளிவா வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கார். அதுக்கான ஒரு தீர்ப்பு தான் இந்த பாடல். அதுதான் மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனா விளைவையெல்லாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே சமரச சன்மார்க்க சங்க தலை அமிர்ந்த நெறியே. அப்ப சமரச சுத்த சன்மார்க்க நெறியை கடைபிடிக்கணும், சமரச சுத்த சன்மார்க்கம் போதிக்கின்ற ஒழுக்கங்களை கடைபிடிக்கணும், ஜீவகாருண்ய செய்கை இருக்கணும், ஜீவகாருண்ய செய்கை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும். இதையெல்லாம் கடைபிடித்தால் ஒரு பகல் அந்த ஞானத்தை அடையலாம். ஞானத்தை அடைந்தால் தர்மசாலை பணியின் மூலமாகவே அருளை பெற முடியும் என்பதை மிக தெளிவாக வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார். இதையே என்னுடைய தலைமை உரையாக தெரிவித்து இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி.
மெய்யன்பர்களே, ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக இங்கே மூன்று விற்பன்னர்கள் தன்னுடைய சிந்தனை மலர்களை மாலையாக வள்ளல் பெருமானுக்கும் நமக்கும் சூட்டியிருக்கிறார்கள்.
என்ன பேசுவது என்று தெரியாத நிலையில் நான் வந்து இங்கே நிற்கிறேன். ஏன்னு கேட்டா காலம் மிக குறைந்த காலம், அதுக்குள்ள நான் பேசி முடிக்கணும். ஒரு மணிக்கு நீங்க எல்லாருமே சாப்பாட்டுல இருக்கணும். ஏன்னா சாப்பாடு ஆரம்பிச்ச தர்மசாலையினுடைய விழா இல்லையா, நான் அதுக்கு புறம்ப பேசிட்டே இருந்தேன்னு சொன்னா அதுக்கு மாறுபட்டதாக ஆகிவிடும். அதை நான் கணக்கில் வச்சுக்கணும். என்னுடைய குருநாதர் சொல்லுவார், பேச போறியா? ஆமா, சுருக்கமா பேசு. சரி. அப்புறம் தெளிவா பேசு அப்படின்னு. சரிங்க அப்படின்னு. அப்புறம் புதுசா ஏதாவது சொல்லு அப்படிம்பாரு. எப்படி சொல்றது புதுசா? மத்தவங்க எல்லாம் சொன்னது பார்த்தது கேட்டது அதை வச்சுதான் நம்ம சொல்லுவோமே தவிர புதுசா எப்படி போய் சொல்றது? அங்கதான் நமக்கு ஒரு சிரமமே வர ஆரம்பிக்கிறது. ஆனாலும் கூட பெருமானுடைய துணை இருக்கும் என்கின்ற எண்ணத்தில் பயணிக்கலாம். உலகத்திலேயே, உலக வரலாற்றிலேயே வந்து சாப்பாடு போடுவதற்காக ஒரு அறச்சாலையை ஆரம்பித்து இன்று வரையில் என்றும் குன்றும் குறையாத வண்ணமாக இருக்கிறது என்று சொன்னால் உலகத்தில் எந்த மூலையிலேயுமே இந்த மாதிரி ஒரு நிகழ்வு கிடையவே கிடையாது. அந்த பெருமை முழுவதும் வள்ளல் பெருமானுக்குத்தான் சேரும். வள்ளலார், வடலூர், வைகாசி பதினொன்னு, வையம் வானமும் இருக்கின்ற வரையில் இருக்கும் என்கின்ற செய்தியை பதிவு செய்கிறேன். இந்தியாவுடைய தலைநகரம் எது? டெல்லி. தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் எது? சென்னை. பசியாற்றுவித்தலுடைய தலைநகரம் எது? வடலூர். உலகத்திலேயே பசியாற்றுவித்தலுக்கு ஒரு தலைநகரம் இருக்குமே ஆனால் அது வடலூர் தான். இந்த மாதிரி வடலூர் மாதிரி ஒரு ஊர் எந்த ஊர்லயாவது எங்கேயாவது இருக்கா? இல்லை. இந்த இரண்டு செய்திகளில் வள்ளல் பெருமானை விஞ்சுவதற்கு உலகத்திலேயே யாருமே இல்லை என்கின்ற செய்தியை பதிவு செய்கிறேன். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் மடத்துக்குள் முடங்கி கிடக்கின்ற மகானாக அவர் இல்லை. மடத்துக்குள் முடங்கி கிடக்கின்ற மகானாக அவர் இல்லை. வயிற்று பசியோடு இருப்பவர்களை பார்த்து கண்ணீர் சிந்தியவர் என்று சொன்னால், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னால், உண்மையிலேயே தனிப்பெரும் கருணைக்காக வந்த பெருமான் வள்ளல் பெருமான் தான். ஏன்னு கேட்டா, தன்னை முன்னிறுத்துவது, சிவபெருமானை முன்னிறுத்துவது என்கின்ற ராஜபாட்டையிலேயே சமய வழிபாடுகள் சென்று கொண்டிருந்தன. தன்னை முன்னிறுத்துவது, சிவபெருமானை முன்னிறுத்துவது என்கின்ற ராஜபாட்டையிலேயே தான் வழிபாட்டு முறை சென்று கொண்டிருந்தது. ஆனால் மக்களை முன்னிறுத்தி அவர்களுடைய வாழ்க்கையை முன்னிறுத்தி அவர்களை மேம்பட செய்ய வேண்டும் என்கின்ற செய்தியையும், அவர்கள் வெறுமனே இங்கே வந்தோம் இருந்தோம் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடாது, சிவபெருமானுடைய அருளுக்கு பாத்தியமாக வேண்டும் என்பதற்குரிய எத்தனை ஏற்பாடுகளை செய்ய வேண்டுமோ அத்தனையும் உண்மையிலேயே ஒட்டுமொத்தமாக செய்த மிகப்பெரிய பேரறிவாளர், பெரிய அருளாளர் வள்ளல் பெருமான் என்று சொன்னால் அது மிகையாகாது. நான் எந்த மதத்தையும் அல்லது எந்த சமயத்தையும் குறித்து பேசுவதற்கு, குறையாக பேசுவதற்கு இங்கே இல்லை. பணத்தை செல்வத்தை கட்டுக்கட்டாக கட்டி வைத்துக் கொண்டு தன்னுடைய சமத்தை சமயத்தை பரப்புவதற்காக பரப்பக்கூடிய எத்தனையோ சமயங்கள் மதங்கள் உலகத்தில் இருக்கின்றன. யார் என்று நான் சொல்வதற்கு விருப்பப்படவில்லை. சமயத்தை பரப்புவதற்காகவே இந்த டிஃபென்ஸ் பட்ஜெட் மாதிரி ஒரு பட்ஜெட்டை வச்சுட்டு எங்கெங்கெல்லாம் பரப்பணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. அவங்க கூட உங்களுக்கு சாப்பாடு போட்டது கிடையாது. ஆனா வள்ளலார் வந்து உங்களை எல்லாருமே வந்து என்னுடைய மதத்துக்குள்ள வாங்கன்றக்கா இல்லை, யார் வேணாலும் வந்து சாப்பிடுங்க, நீங்க யாருன்னு கேட்கல. ஆர்க்கும் இடுவேன் அவர் இவர் என்னன்மை பார்க்காத சாப்பாடு. திருமூலர் சொன்னார், ஆர்க்கும் இடிவன் அவர் இவர் என்னன்மை, யாருன்னே பார்க்காத போடும். இது யாருக்கு வரும்? அந்த மாதிரி ஒரு உள்ள யாருக்கு வருமா? தாயின் பெரிதும் தயவுடைய தந்தை என்றால் அவர் வள்ளல் பெருமான் தான். அந்த அடிச்சுவட்டிலே பயணித்தவர் தான் நம் அன்பிற்குரிய ஐயா கண்ணியப்படிகளார் அவர்கள். காய்ந்த வயிற்றுக்கு கஞ்சி வார்ப்பதை கடமையாக அல்ல அல்ல கடவுள் வழிபாடாகவே கொண்டு வாழ்ந்தவர் தவத்திரு கன்னியப்படிகளார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு மணி ஆயிடுச்சா அவங்க வந்து சாப்பிட உட்காரணும், அதுதான் முக்கியம். நீ பேசுறதுல கவனத்தில் இருக்காத, அதை விட அவங்களுடைய வயிற்று பசியை போக்குவதிலே நீ கவனமாக இருக்கும் என்பதிலே அங்கே இருந்து சொல்லிக் கொண்டே இருப்பார். அந்த வகையிலே ஒரு பக்கம் சமயத்தை பற்றி சொன்னோம். நான் வேறு யாரையும் குறை சொல்வதாக அமைந்துவிடக் கூடாது என்பதற்காகவே ரொம்பவும் கவனமாக பேசிக் கொண்டிருக்கிறேன். எத்தனையோ மடங்கள் இருக்கின்றன. எங்க நம்ம ஊர்லயே எத்தனை மடங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறது என்பதும் உங்களுக்கு தெரியும். நான் அந்த மடத்துக்கெல்லாம் ஒரு சில மடத்துக்கு நானே போனேன், அப்படியே விட்டுறேன். அதை அந்த அளவுல. ஏன்னா உண்மையிலேயே பணி செய்வதற்காக, காய்ந்த வயிற்றுக்கு கஞ்சி வார்ப்பதற்காக வந்த பெருமான் வந்த பெருமான் வள்ளல் பெருமான் தான் என்பதை மீண்டும் மீண்டும் உறுதி செய்து வந்திருக்கக்கூடிய உங்கள் பொன்னார் திருவடியை வணங்கி இங்கே வந்து தன்னுடைய சிந்தனை மலர்களை மாலையாக நமக்கெல்லாம் அணிவித்து வள்ளல் பெருமானுக்கும் அணிவித்து இருக்கக்கூடிய அவர்களுடைய திருவடியை வணங்கி இந்த அளவிலே நிறைவு செய்து.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனி ஆடல் நீடு பாதனி வாதி ஞான போதனி வாழ்க வாழ்க நாதனி வாழ்க வாழ்க நாதனி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலாதிவிய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. தவத்திரு கன்னியப்ப சுவாமியின் திருவடிகளே சரணம் சரணம்.